ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினம் நகர்ல இருக்கக்கூடிய மதுரவாடா பகுதியை சேர்ந்த ஞானேஸ்வர ராவ் அப்படின்றவரு அனுஷா அப்படின்றவங்கள இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி பெற்றோர்களோட எதிர்ப்பை மீறி காதல் திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. இந்த நிலையில அனுஷா கர்ப்பமான நிலையில இரண்டு மாதங்களுக்கு முன்னாடி அவங்களுக்கு ஏழாவது மாதத்துல வளைகாப்பு சடங்கையும் ஞானேஸ்வர் மிக சிறப்பா நடத்தியதா சொல்லப்படுது. இந்த நிலையில தான் அனுஷாவோட உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு போன் செய்து ஞானேஸ்வரர் அனுஷாவுக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னு சொல்லி அவங்கள உடனடியா வர சொன்னதா சொல்லப்படுது. அனைவருமே அங்க விரைந்து சென்று அனுஷாவை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றிருக்காங்க. ஆனா அங்க அவங்கள பரிசோதனை செஞ்ச டாக்டர்கள் அனுஷா ஏற்கனவே இறந்ததா தெரிவிச்சிருக்காங்க. இதையடுத்து போலீசார் அவங்களோட காதல் கணவனான ஞானேஸ்வரை பிடித்து விசாரணை செய்த பொழுது அவங்களுக்கு ஒரு நெஞ்சையே நொறுங்க வைக்கிற மாதிரியான அதிர்ச்சி தகவல் ஒண்ணு கிடைச்சிருக்குது. அதாவது பிரசவத்திற்கு இன்னும் இருபத்தி நான்கு மணி நேரமே இருந்த சமயத்துல மனைவி கிட்ட ஞானேஸ்வர் சண்டை போட்டிருக்கிறதாகவும் வாக்குவாதம் இருவருக்கும் முற்றிய நிலையில ஞானேஸ்வர் மனைவி அனுஷாவோட கழுத்தை நெரித்து செய்ததாகவும் தெரிய வந்திருக்குது. இதையடுத்து போலீசார் வழக்கு பதிவு செய்து ஞானேஸ்வரை கைது செய்து விசாரணையை நடத்திட்டு வராங்க.